வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு டைட்டிலை தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால், நானும் எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் அன்னைக்கு அவங்க என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன பண்ண சொன்னாங்கன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். வணக்கம், பேர் தான் சுரேஷ். எனக்கு 21 வயசாகுது. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பேர் தான் அனிதா. அவங்களுக்கு 28 வயசாகுது. எனக்கும் அவங்களுக்கும் சுமார் 7 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. நானும் அதாவது எங்கள் வீட்டில் நான், என் தம்பி, எங்கள் அம்மா, அப்பா 4 பேர் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தோம். அவங்க வீட்லேயும் அவங்க, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய 2 பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க நாங்கள் 2 பேரும் 10 வருஷமாக ஒரே இடத்துல தான் வாடகைக்கு இருக்கோம். ஏன்னா நாங்களும் அவ்வளோ பணக்கார ஃபேமிலி கிடையாது. அவங்களும் ரொம்ப பணக்கார ஃபேமிலி கிடையாது. 2 பேருமே ஓரளவுக்கான ஒரு மிடில் கிளாஸோ அல்லது அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிற அளவிலான ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். பொதுவாக அவங்க என்கிட்ட ஃபஸ்ட்டுலாம் நல்லா பேச மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறத்துலேருந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க என்கிட்ட. எங்கே எது வெளில போனால் கூப்பிடுவாங்க. என்னென்னா அவங்க கணவர் இருக்கும்போதும் என்னை கூப்பிட்டு போவாங்க வெளில. அவரும் வந்து கூப்பிடுவார், "நீ வா சுரேஷ், இந்த மாதிரி நம்ம வெளில போயிட்டு வருவோம். நம்ம எங்கேயாவது இந்த மாதிரி பார்க் போயிட்டு வரலாம். நம்ம போய் சாப்பிட்லாம். நம்ம காரை வந்து சர்வீஸ் பண்ணிட்டு வரலான்ற மாதிரி கூப்பிடுவாங்க. நாங்களும் அவங்களும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. எங்கள் அம்மா அப்பா அவங்க கிட்ட நல்லா பேசுவாங்க. அவங்களும் நான் எல்லாம் ஒரு நல்ல ஒரு இணைஞ்ச குடும்பம் மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு வந்துட்டுருந்தோம். பொதுவாகவே நானும் அவங்களும் ரொம்ப நல்ல பாண்டிங் எங்களுக்கு. உங்களுக்கு அப்பப்போ கழுத்து வலி என்பது ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அப்பப்போ ஊரில் இருப்பேன். அல்லது அப்பப்போ சென்னையோ, கோயம்புத்தூரோ, பெங்களூர் இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டுருப்பேன். ஏன்னா எனக்கு வெளியில் வேலைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதோ வேலைகள் மாதிரி இருக்கும். வீட்டோட வேலைகளை நான் பார்க்குறேன். அதனால் நான் ஒரு ஜாமான் வாங்குறதுக்கு வெளில போவேன், வருவேன். அங்கே பெரிய பெரிய மாலுக்கு போகும்போதோ என்னென்னா நம்ம பெரிய வசதி கிடையாது. வந்து இந்த மசாஜ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது கால்லையோ கையில் மட்டும் மசாஜ் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அது வந்து எனக்கு பிடிக்கும். நான் அதனால் எங்கேயாவது வெளில போகும்போது, ஏன்னா என்னோடய வேலைகள் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனான ஒரு வேலைகள். இன்னொன்று, நான் வந்து என்னை யாரும் பெருசாக கண்டுக்கல. எனக்காக தான் நான் வாழ்க்கையை வாழ்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டேன். நான் பொதுவாக வெளில போயிட்டு வரும்போது சொல்லுவேன், இந்த மாதிரி அங்கே போனோம், அங்கே இந்த மாதிரி பண்ணாங்க, சூப்பராக இருந்தது, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது, நல்லா ஒரு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அவங்க அப்போ என்கிட்ட சொன்னாங்க, சூப்பர் சுரேஷ் சூப்பர், இது எப்படின்னு ஃபுல்லாக கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் சரி எதுக்கு இது சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுட்டேன். ஒரு பெருசாக எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஒரு வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இது இவங்க நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்களே, நம்மகிட்ட அவங்க இப்படி நடந்துக்கிற ஆளே கிடையாது. ரொம்ப அந்யோன்யமாக நடந்துக்கிற ஆள் ஏன் இந்த தடவை இப்படி நடந்துக்கிறாங்கன்ற ஒரு குழப்பங்கள் எனக்கு இருந்தது. இவங்க இப்படி வாய்ப்பே கிடையாது, ஏன் நம்மகிட்ட வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற இது. அவங்க அப்போ வந்து ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, சஞ்சய் எனக்கு கழுத்து லைட்டாக வலிக்குது, உனக்கு வந்து நீ அங்கே மாலில் பண்ணேன்னு சொன்னியே, அது உனக்கு பண்ண தெரியுமா அப்படின்னாங்க. நான் அது சொன்னேன், இல்லை ஆண்டி எனக்கு தெரியாது ஆண்டி சுத்தமாக அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு அது தெரிஞ்சால் இது பண்ணணும், எனக்கு ரொம்ப கழுத்து வலிக்குது, அந்த மாதிரி பண்ணால் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் டிப்ரெஷன் ஃப்ரீயாகவும் இருக்குன்ற மாதிரி சொன்னியே, வலிக்கெலாம் நல்லாயிருக்குன்ட்டு, அந்த எண்ணெயை வச்சு தடவி பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், ஆண்டி அது ஓகே தான், அது வந்து இப்போ சுற்றி உள்ளவங்களாம் வந்து தப்பாக நினைப்பாங்க, நம்ம எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் வாழ்ந்துட்டுருக்கோம், சுற்றி இருக்கிறவங்க தப்பாக ஏதாவது பேசுவாங்க ஆண்டின்ற மாதிரி சொன்னேன். நான் அப்போ சொன்னாங்க, யார் என்ன பேசினாலும் எனக்கு தேவையில்ல, எனக்கு வந்து இதை பண்ணால் தான் ஸ்ட்ரெஸ்ஸு போகுன்ற மாதிரி எனக்கு தோணுது உள் மனசில் அப்படின்னாங்க. அப்போ சொன்னேன், ஆண்டி எனக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, நீ வேணால் 2 நாள் டைம் எடுத்துக்கோ, ஏதாவது ஒரு வீடியோ பாரு, அல்லது அந்த அங்கே பண்ணாங்களே அவங்களுக்கோட ஃபோன் நம்பர் வாங்கி நீ வந்து பார்த்து அது எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் வீடியோக்கள் பார்த்து இது எப்படி தான் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் சொன்னேன், ஆண்டி எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, இப்போ ஓகே தான், இப்போ வந்து என்ன ஆண்டி பண்ணணும் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என் கழுத்து வந்து ரொம்ப வலிக்குது, இதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் சரியாயிருமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாச்சு, எனக்கு ஓகே, எனக்கு வந்து நான் தயார் தான் அப்படின்னேன். சரி அப்போ சொன்னாங்க, சரி ஓகே எப்போ பண்ணலாம் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், 2 நாள் கழிச்சு ஓகேவா அப்படின்னேன். ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஓகே நான் ஃப்ரீ தான் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு நாள் சொன்னாங்க, அங்கிள் வந்து வீட்டிலேருந்து வெளில போகும்போது மட்டும் நீ வா, ஏன்னா அதுக்கு முன்னாடி வராத, வெளில பார்த்து ஏதாவது சொல்லுவாங்க, இல்லைன்னா அங்கிள் எதாவது நினச்சாலும் நினச்சிப்பாரு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அங்கிள் என்ன ஆண்டி நினைக்க போகிறாரு, நீங்கள் அங்கிள்கிட்ட சொல்லிடுங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் தப்பே கிடையாது, நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம், அதனால் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் நம்ம வந்து இதை பண்ணணும் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, யோசிச்சாங்க, அதுவும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அடுத்த 2 நாள் கழித்து போனேன். போயிட்டு கேட்டேன், ஆண்டி என்ன தான் இப்போ இது பண்ணணும், இது வந்து யாருக்கெல்லாம் தெரியும் யாருக்கெல்லாம் தெரியாது இந்த விஷயம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இது உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், வெளில யாருக்கும் தெரியாது, அங்கிள் கூட தெரியாது அப்படின்னாங்க. சொன்னேன், ஆண்டி அங்கிளுக்கு சொல்லிடுங்க, ஏன் ஆண்டி இது ஊரில் வந்து தப்பாக பேசுகிற போதுன்ற மாதிரி நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நான் இன்னும் உனக்கு வந்து இந்த விஷயத்துக்காக கூப்பிடல, நான் வேறு விஷயத்துக்காக கூப்பிட்டேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க.
நான் என்ன ஆன்ட்டி பேசணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரி இது ஃபோன் பேசினா தான் சரி தெரியுது. எமர்ஜென்சி ஒரு வெளில போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேலைகள். சரி அப்போ தான் வெளில போயிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு 3:30 மணி. அவங்க பசங்க 4 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால எதுவுமே பேச முடியல. அவங்க கை குழந்தைங்க தான் 2 பேரும். கை குழந்தைனா ஒரு 5வது ஒரு பையனும், ஒரு 7வது ஒரு பொண்ணு. அந்த மாதிரியான வயசான சாரி வயசுள்ள ஒரு குழந்தைகள். அன்னைக்கு எதுவும் பேச முடியல. அதுக்கப்புறம் சனி, ஞாயிறு லீவ் வந்துருச்சு. சனி, ஞாயிறு லீவ் வந்தோனே அவங்க கணவரும் வீட்ல தான் இருக்காங்க. பிள்ளைகளும் வீட்ல தான் இருக்காங்க. அவங்களாலயும் என்கிட்ட எதுவுமே பேச முடியல. நானும் ஏதாவது பேசினா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்ற பயத்தினால கேட்கவும் முடியல. இந்த நிலமையில தான் நாங்க அன்னைக்கு நின்னுட்டு இருந்தோம். அடுத்ததா திங்கட்கிழமை வந்தது. அன்னைக்கு அவங்க கூப்பிட்டாங்க. "இன்னைக்கு வா, நீ கண்டிப்பா பேசிக்கலாம்" அப்படின்னாங்க. போனா தான் சொல்றாங்க, "சஞ்சய் அங்கிள் வந்து ஒண்ணும் சரியில்ல. அவர் வந்து வீட்ல வந்தோனே தூங்கிடுறாரு. எனக்கு வந்து இது சுத்தமா புடிக்கல. எனக்கு வந்து நெறைய ஆசைகள் இருக்கு. எனக்குன்னு ஒரு சில கனவுகள் இருக்கு. ஆனா அவரால எனக்கு அதை ஏற்படுத்திக்க முடியல. எனக்கு அவர வச்சு அதாவது பூர்த்தி பண்ணிக்க முடியல" அப்படின்ற மாரி சொன்னாரு. இப்போ கேட்டேன், என்னதான் என்ட்ட ஆசைகள் என்னன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாரி நைட்டு வராரு, வந்து தூங்குறாரு, காலையில ஏந்திரிக்கிறாரு, திரும்பி ஆஃபீஸ் போறாரு, நைட்டு வராரு. இதே மாரி ரிப்பீட்டா நடந்துட்டுருக்கு. இப்படி இருந்தா எப்படி சஞ்சய் லைஃப் நல்லாயிருக்கும்? அதனால தான் நான் உன்ன வீட்டுக்கு வர சொன்னேன். நான் வீட்டுக்கு வர சொன்னது, நீ அன்னைக்கு மால்ல பண்ணேன்னு சொன்னியே, அந்த இதுக்காக தான் உன்ன நான் வீட்டுக்கு வர சொன்னேன் அப்படின்னாங்க. ஆன்ட்டி அதெல்லாம் கரெக்ட்டு தான். நான் வேணா உங்களுக்கு இப்போ பண்றேன். ஆனா இது வந்து ஒரு ஹெல்ப்பாவும், ஒரு உதவியா வேணா நீங்க நெனச்சுக்கோங்க. என்னன்னா, நீங்க வந்து என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. அன்னைக்கு மால்ல வந்து சிம்பிளா பண்ணாங்க. இத தான் நான் என்னால பண்ண முடியும். நீங்க கேட்குற மாரிலாம் பண்றதுக்கு நான் ஆள் கிடையாது. இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ற மாரி சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, "இதுலலாம் ஒண்ணும் தப்பு இல்ல சஞ்சய்" அப்படின்னாங்க. ஆனா நான் சொன்னேன், "இதுக்கான எனக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க நெறைய எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்கு ஏத்த ஆளு நான் கிடையாது. நீங்க எதிர்பார்க்கறதுக்கான ஆளு வேற யாராவது இருப்பாங்க. அத வந்து என்கிட்ட கேட்காதீங்க. நீங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தீங்க. நான் உங்கள அம்மா ஸ்தானத்துல தான் பார்த்தேன். அதனால தான் என்னால இதுக்கு முடியாதுன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆன்ட்டி" அப்படின்னு. அவங்ககிட்ட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதெல்லாம் செட் ஆகாது ஆன்ட்டி அப்படின்ட்டு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நைட்டு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணேன். சாரி சஞ்சய், நான் வந்து இது பண்ணி கேட்டேன். நான் வந்து அங்கிள்ட்ட கேட்க வேண்டியதெல்லாம் உன்கிட்ட போய் கேட்டிருக்கேன். ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சரி ஆன்ட்டி விடுங்க. இது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இனிமேல் இது மாதிரி வேணாம் ஆன்ட்டி. உங்களுக்கான கணவர் அவர் தான். உங்களுக்கு ஒரு ஆள்னா அவர் தான். அவருக்கு ஒரு ஆள் நீங்க தான். என்னன்னா நீங்க இது மாதிரி கேட்டது ரொம்ப தவறான செயல். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஆன்ட்டி நீங்க கேட்டது அப்படின்னு. சரி சஞ்சய் சாரி சாரின்னு சொல்லிட்டு அவங்க அதோட விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை. இந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நல்ல கண்டென்ட்டில் நல்ல தலைப்போட பார்க்கலாம்.